கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யாக்கோபு 1:5. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, முழு உலகத்தையும் தட்டி எழுப்பிய மாபெரும் சுவிசேஷகரான DL மூடியை பற்றி ஒரு ஆசிரியர் எழுதும் போது, அவர் தன் ஒரு கையால் ஐரோப்பா கண்டத்தையும் மறு கையினால் அமெரிக்காவையும் தேவ சிங்காசனத்தின் முன் ஏந்தி கொடுக்கும் அளவுக்கு அவ்வளவு தெய்வீக வல்லமை பொருந்தியவராக இருந்தார் என்று குறிப்பிடுகிறார். DL மூடி என்ற பக்தனின் பிரசங்கத்தை குறைந்தது 1 கோடி மக்களுக்கு மேல் கேட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அந்த DL மூடியோ மிகவும் ஞானத்தில் குறைவுள்ளவராக இருந்தார். தன் 17ஆம் வயது வரை சரியாக எழுத படிக்க கூடாத நிலைதான். வேதத்தில் ஒரு வசனத்தை தேடி கண்டுபிடிக்க வேண்டுமானால் பல நிமிட நேரங்கள் எடுக்கும். அவருக்கு இருந்த வேலை ஞாயிறு ஓய்வு நாள் பள்ளிக்கு சிறுவர்களை கூட்டி சேர்க்கும் பொறுப்புதான். அப்படி இருந்த மூடி பக்தன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது கர்த்தர் அவருக்கு கல்விமானின் நாவை தந்தார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வசனம் சொல்லுகிறது அல்லவா? அந்த வசனத்திற்கு ஏற்றாற் போல அவர் ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் போது ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து கொண்டே வந்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை விசேஷித்தவர்கள் ஆக்குகிறவர் யார்? உங்களை உயர்த்துகிறவர் யார்? கர்த்தர் அல்லவா? பார்வோனின் அரண்மனையில் யோசேப்புக்கு விசேஷ ஞானம் தந்து அவனை உயர்த்தவில்லையா? நேபுகாத்நேச்சார் அரண்மனையிலே தானியேலுக்கு விசேஷ வரங்களை தந்து அவனை உயர்த்தவில்லையா? தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்து சிறு வயதுள்ளவனாய் இருந்த அவனை ஆட்சி செய்யும்படியாய் ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்யவில்லையா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை அறிவில் குறைவுள்ளவர்களாயிருக்கலாம். மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு திறமையோ அல்லது தாளந்தோ எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருக்காக செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, தாளந்து இல்லை என்று இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த விருப்பம் போதும். நீ ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் போதும். ஆண்டவர் உன்னை பயன்படுத்த, ஆண்டவர் உனக்கு ஞானத்தை கொடுக்க, ஆண்டவர் உன்னை எல்லாரை காட்டிலும் சிறந்திருக்க வைக்க அவர் போதுமானவர். ஆகவே ஞானம் இல்லையே என்று எதையும் செய்யாமல் இருப்பதை விட்டுவிட்டு ஞானத்தை தருகிற ஆண்டவரை பிடித்து கொண்டு, ஆண்டவரை எனக்கு ஞானத்தை தாரும் என்று செபியுங்கள். நிச்சயம் அவர் அவருடைய ஞானத்தை தருவார். அது ஒரு போதும் மனிதர்களால் விளங்கிக் கொள்ள முடியாது. உலகத்தின் பார்வைக்கு நாம் பைத்தியமாயிருக்கலாம், ஆனால் அவருடைய ஞானம் நம்மை நிச்சயம் உயர்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.